ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உலகெங்கிலும் உள்ள Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அசாதாரணமான சூழ்நிலை என்ன எப்படி சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, இருபத்தி ஆறு நபர்கள் பலி கொடுத்திருக்கிறோம். இதற்கு இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன அப்படின்ற மக்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே, அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பல விஷயங்களை செய்யறாங்க, ஆனால் இராணுவ நடவடிக்கை அப்படிங்கிறது இல்லையே. ஒரு பொதுமக்கள் சாமானிய பிரஜையாக அவனுடைய கேள்விகள் அப்படிங்கிறது பலதும் இருக்கு. இருந்தாலும் ஒரு போர் அல்லது ஒரு தாக்குதல், பதில் தாக்குதல், அதில் பதில் நடவடிக்கை அப்படின்னா என்னென்ன ப்ரிப்பரேஷன் தேவைப்படுது? பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய இந்த பதிலடியின் மூலமாக இனிவரும் காலங்களில் பாகிஸ்தான் இது போன்ற சம்பவங்களையோ அல்லது தீவிரவாதிகளுக்கான ஆதரவையோ தரக்கூடாது அப்படிங்கிறதை முழுவதுமாக நிறுத்தி விடுமா அப்படின்னு பல கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. இதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக நம்மோடு கர்னல் தியாகராஜன், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இணைந்திருக்கிறார். நிறைய கேள்விகள் இருக்கின்றன, கேட்கலாம். சார், இந்த அட்டாக்ல நடந்த செஞ்ச தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ட்ரெயின்டு பர்சன்ஸாக இருப்பாங்க? எப்படி இவங்களுக்கு ட்ரெயின் கொடுக்கப்பட்டது?
அ அதாவது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்க்குறப்ப, அங்கே இருந்த அந்த டெலிவிஷனில் காமிச்ச அந்த வீடியோ எவிடன்ஸு, அவங்க எப்படி வந்து வந்தாங்க, எப்படி தன்னுடைய அட்டாக் பண்ணாங்க, எப்படி அங்கேருந்து போனாங்க ஈஸியாக, இந்த விஷயம் எல்லாத்தையும் கோர்வையாக பார்க்கும் பொழுது எனக்கு வந்து they are well trained terrorist இல்லை, வெல் ட்ரைன்டு சோல்ஜர்ஸாக எனக்கு வந்து தோணுது. ஏன்னா ஸ்பெஷல் சர்வீஸ் குரூப் எஸ்எஸ்ஜி அப்படின்னு பாகிஸ்தானுடைய குரூப் இருக்குது. அது வந்து மெரூன் கேப் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து நம்மளுடைய ஸ்பெஷல் குரூப் மாதிரி அவங்களுடைய வந்து ஸ்பெஷல் குரூப் அது அவங்களுக்கு. அவங்க வந்து அதிகமான ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுக்கப்படும். பேரா ட்ராப் அது மாதிரி அது மாதிரி கடினமான ட்ரைனிங்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அது மாதிரி வர்றவங்க எஸ்எஸ்ஜி. அவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் வர்றப்ப அவங்க போயிட்டு எல்இடியில் போய் ஜாயின் பண்ணுறது, முஜாஹிதீன் இதில் போயிட்டு ஜாயின் பண்ணுறது, அங்கே போய் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு தீவிரவாத செயலில் வந்து போகிறப்ப இவங்கள தான் வந்து அவங்க அனுப்பிச்சி விடுவாங்க. இவங்க வந்து ஒரு டெரரிஸ்ட்டாக போயிடுவாங்க. சர்வீஸ் முடிஞ்சிருச்சு எஸ்எஸ்ஜியோட, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு வேலை தேவை, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாத வேலை வந்து தேவை.
எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது.
இங்கே சர்வீஸ் முடிஞ்சிருச்சு, இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே இன்னொரு வேலை தேவை இல்லைல்ல. ஸோ அதுக்கு ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து மணி கிடைக்கிது, பவர் கிடைக்கிது, சப்போர்ட் கிடைக்கிது, பேர் கிடைக்கிது, புகழ் கிடைக்கிறது, எல்லாருமே கிடைக்கிது. ரெண்டாவது அவங்களுடைய அந்த இஸ்லாமிய அந்த விஷயத்தை வந்து பரப்புறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிது, மோட்டிவேஷன் பண்ணப்படுறாங்க அவங்க. ஸோ இவங்க வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி அவங்க போயிட்டு அந்த எல்இடியில் போய் ஜாயின் பண்ணுறது, எல்இடியோட கமாண்டர் அது மாதிரி நல்ல போஸ்ட்லாம் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம்லாம் உண்டு, அவங்களுக்கு வந்து சலுகைகள்லாம் அவங்களுக்கு வந்து உண்டு.
மிலிட்ரியில எப்படி சம்பளம் சலுகைகள் கிடைக்குதோ அது போல தீவிரவாத குழுக்களுக்கும் சம்பளம்.
ஆமாம், தீவிரவாதிகளுக்கும் உண்டு சம்பள சலு சலுகைகள்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்த இதில் எ- எப்படி வந்து ஏன்னா ஒரு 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 ஸ்பெஷல் குரூப்பில் இருக்கிறவங்க, ஸ்பெஷல் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கிறவங்க எவ்வளவு ஈஸியாக எந்த தடையும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்துட்டு தன்னுடைய அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தனக்கு கொடுத்த அந்த ஆப்ரேஷனை முடிச்சுட்டு ரொம்ப ஈஸியாக யாருக்கும் கையில் படாத அளவுக்கு அந்த இடத்த விட்டு எக்ஸிட்னு சொல்லுவோம், ஸ்மூத் எக்ஸிட்னு சொல்லுவோம். அந்த அழகாக அந்த முடிச்சுட்டு அவன் வந்து எக்ஸிட் ஆகி போயிடுறான் யார் கையிலையும் படாமல். ஸோ இது மாதிரி வந்து செய்யக்கூடியது வந்து ஒரு தீவிரவாதிக்கு பயிற்சி இருக்கா, அவங்களால வந்து செய்ய முடியுமா அப்படின்னா, வெறும் சாதாரண ஒரு தீவிரவாதி, அதாவது வந்து எஸ்எஸ்ஜிலேருந்து வந்து தீவிரவாத இயக்கத்தில் வந்து இய- சேர்ந்து அந்த ட்ரைனிங், அவனுக்கு ஆர்மியோட ட்ரைனிங் கிடச்சிருக்கு, எஸ்எஸ்ஜியோட ட்ரைனிங் கிடச்சிருக்கு, தீவிரவாதியோட ட்ரைனிங் கிடச்சிருக்கு. இப்போ தீவிரவாதியை வந்து அட்டாக் பண்ணுறப்ப ஆடட் வேல்யூ அவனுக்கு இருக்குது, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த இருக்குது. அது மாதிரி வந்து வந்தவர்கள் இதில் வந்து இருப்பதாக தான் நான் வந்து பார்க்குறேன். அவங்கள என்ன வராங்க, குறிப்பிட்ட அந்த நேரத்துக்குள்ளே அவங்களுடைய எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இவன் ஹிந்து தானா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அவனுக்கு கொடுத்துக்கிற வேலையை கரெக்டான நேரத்தில் முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு எக்ஸிட் ஆகி போயிடுறாங்க. ஸோ இது வந்து இருப்பதற்கான எஸ்எஸ்ஜியும் அதில் பார்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக எனக்கு வந்து அஹ், தெரியுது. அது மாதிரி இப்போ இவங்களை வந்து தேடுதல் வேட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து டிசிப்ளின் வந்து சொல்லுவோம். அதாவது வந்து அஹ், எங்களுடைய செக்யூ ஸ்பெஷல் குரூப் வந்து அஹ், அந்த சைலன்ஸ் டிசிப்ளின் வந்து சொல்லுவோம். அதாவது வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க, ரேடியோ யூஸ் பண்ணுறது, மொபைல் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அது மாதிரி இவங்களுடைய ட்ராக்கே பண்ண முடியல. இவங்களை வந்து ட்ராக் பண்ணி இவங்களுடைய என்ன மொபைல் யூஸ் பண்ணாங்க, என்ன ஸ்பே- பேசினாங்க, என்ன ஏது அப்படிங்கிறது வந்து யூஸ் கண்டுபிடிக்க முடியல. இவங்க அங்கே வந்து இரண்டு டூரிஸ்டேருந்து மொபைலை வந்து ஸ்நாச் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மொபைல்லேருந்து ஏதாவது அவங்க பேசியிருந்தாங்கன்னா யாரோட பேசினாங்க, என்ன ஏதுன்னு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்க முடிகின்றது. Again it's well trained terrorist, well trained terrorist organised by the Pakistan army, carried out by the Pakistan army. இதில் மாற்று கருத்து கிடையாது.
சார், இப்போ அந்த பகல்காம் அந்த தாக்குதல் நடந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்க டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ் நடந்து தான் வந்திருக்காங்க. ஏன்னா வேற வழி அப்ரோச்சே கிடையாது, இந்தியா வழியாக தான் போகணும். அந்த பக்கம் அப்படியே உயரமான மலைகள். ஸோ இருபத்தி ரெண்டு மணி நேரம் நடந்து வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க சார். இந்த அளவுக்கான வெல் ட்ரைன்டு அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க சார்?
நிச்சயமா அவங்க இருக்கிறதே காடுகளில் தானே இருப்பாங்க. அவங்க இருக்கிறது நகரத்தில் வந்து இருக்க மாட்டாங்க. எங்கேயாவது வருவாங்க, ஒரு கிராமத்தில், மலை மலை சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு, சின்ன கிராமத்துக்கு வருவாங்க. அங்கே தங்குவாங்க, சாப்பிடுவாங்க, ரெண்டு மூணு நாள் இருப்பாங்க. அங்கேருந்து கிளம்பி இன்னொரு கிராமத்துக்கு போயிடுவாங்க. ஹைட் அவுட்ஸ்ன்னு சொல்லுவோம். மலைக்குள்ளேயே வந்து ஒரு ஹைட் அவுட்ஸ் மாதிரி பண்ணி அங்கேயே சாப்பாடு சமைச்சு அங்கேயே இருந்துட்டு சாக்லேட் கேரி பண்ணுவாங்க நிறையா. இப்போ ரொம்ப தூரம் போகணும், சாப்பாடு கிடைக்காதுன்னா சாக்லேட் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் மிலிட்டன்ட் என்னென்ன பிடிக்கிறாங்களோ அதை பார்த்தீங்கன்னா சாக்லேட் அவங்கள்ட்ட ஒன்று இருக்கும்.
ஸோ அவங்க வந்து தேவையான உணவுப் பொருட்களை கேரி பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மூவ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க அவங்க. ஸோ அவங்க வசிக்கிறதே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மலை மலை சார்ந்த இடம், பள்ளத்தாக்கு பள்ளத்தாக்கு சார்ந்த இடம், அது மாதிரி இடம்ல தான் வந்து யாரும் அங்கே போக முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடுமையான ஒரு மலைப்பகுதியில் தான் அவங்க வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல தான் வந்து சேஃபாக அவங்க வந்து இருப்பாங்க. அங்கே தான் வந்து இராணுவம் போயிட்டு தேடி வேட்டையாடி அவங்கள வந்து மோப்பம் பிடிச்சி வேட்டையாடி அவர்களை அழிப்பது.
சார், இப்போ எஸ்எஸ்ஜின்னு சொல்லியிருந்தீங்க. எஸ்எஸ்ஜியில் இருந்த ஜவான்ஸ், பாகிஸ்தான் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்ல இருந்த ஜவான்ஸ் இல்லைன்னா சோல்ஜர்ஸ் தான் இந்த மாதிரி கன்வெர்ட் ஆகுறாங்க அவங்க பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றீங்க. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சோல்ஜரோ இல்லை ஒரு ஹையர் அஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் லெவலில் இருக்கக்கூடிய கிரேடில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்தார்னா அவங்கள கண்காணிப்பாங்கல்ல சார்? அவங்க என்ன பண்ணுறாரு, அவருடைய ஆக்டிவிட்டீஸ் என்ன, அவங்க எங்கே போகிறாரு, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஒரு பேசிக் கண்காணிப்பாக இருக்குல்ல. சப்போஸ் அவருடைய ஆக்டிவிட்டீஸில் ஏதாவது இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைக்கக்கூடிய வகையில் இருந்ததுன்னா அவருமே கண் நடவடிக்கைக்கு உள்ளாவார். இந்த இந்த விஷயத்தை பாகிஸ்தான் செய்யாதா?
பாகிஸ்தானே இது பாகிஸ்தான் இராணுவம் தானே இந்த தீவிரவாதத்தை நடத்தி செல்வது. தீவிரவாதிகளை வந்து என்ரோல்மெண்ட் பண்ணுறது பாகிஸ்தான் இராணுவம், ஐஎஸ்ஐ. அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது அவங்க தான், அவங்களுக்கு வெப்பன் கொடுக்கறது அவங்க தான், ஆயுதங்கள் கொடுப்பது அவர்கள் தான். அவர்களை வந்து லான்ச் பேடில் கொண்ட உட்கார வச்சு கரெக்டான நேரத்தில் இந்தியாவை கிராஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் ஃபயர் பண்ணி அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ண வைக்கிறது அவங்க தான். எங்கே வந்து தாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் கொடுத்து அந்த இடத்த வந்து தாக்க வைக்கிறதும் அவங்க தான். ஸோ அவங்க எல்லா விஷயத்தையும் செய்யறதே வந்து பாகிஸ்தான் இராணுவம் தான்.
ஸோ இதுதான் முப்பது வருடங்களாக நாங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னாங்க
அதான் செஞ்சிட்டு இருக்கோம்னு தான் சொல்லிட்டாரே அவர். முப்பது த்ரீ மோர் தென் த்ரீ டெக்கேட்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டார் அவர். ஃபஸ்ட்டு டைம் பாகிஸ்தான் வந்து ஒரு மீடியாவில் போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட பெரிய விஷயம் இது, நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பிரிட்டனுக்காகவும் யூஎஸ்ஏக்காகவும் தான் நாங்கள் அதை செஞ்சோம், இதனால் நாங்கள் தான் பாதிக்கப்பட்டோம்னு சொல்லிவிட்டார். இப்போ
சார். இப்போ அடுத்த கேள்வி எனக்கு அதாக இருந்தது, இதனால் பாகிஸ்தானுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்ற கேள்விக்கு நீங்களே விட சொல்லிட்டீங்க. இது நேரடியாக பாகிஸ்தான் சம்பந்தப்படலை, இந்தியாவை எதிர்க்கிற நாடுகள் மறைமுகமாக பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவை இந்த மாதிரி தீவிரவாத செயல்கள் மூலமாக எதிர்க்குது
ஆமாம், இல்லை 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 அவங்க வந்து எப்படின்னா நான் மாட்டுறேன்னா ஒன்றையும் சேர்த்து மாட்டுவேன் மாட்டி விடுவேன் அப்படின்னு மிரட்டுற மாதிரி பிரிட்டனையும் அமெரிக்காவையும் வந்து அவங்க வந்து கோரிட்டு இருக்காங்க.
சார். எதுவுமே செய்யாம
பிரிட்டன் அமெரிக்கா இல்லை இல்லை பிரிட்டன் அமெரிக்கா எந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த தீவிரவாதத்தை வளர்த்து விட்டது பாகிஸ்தான்லன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக ஆப்கானிஸ்தானில் வந்து போரிடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அது ஆப்கானிஸ்தானில் வந்து அந்த இது பண்ணுறதுக்காக தாலிபான்ஸுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு இவங்க வந்து அந்த ஹிஸ்புல் முஜாஹிதீன் அந்த இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி விட்டது.
ரஷ்யாவுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான்ல போரிடுறது தாலிபான்ஸ்.
மொத்தம் அறுபதுக்கும் மேலே வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ அந்த அந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனை வந்து உருவாக்கி விட்டது வந்து பாகிஸ்தான். யாருடைய வேண்டுதலுக்காக, யாருடைய இதுக்குன்னு, பிரிட்டன் அண்டு அமெரிக்காக்காக. ஜஸ்ட் வந்து ஒரு வார், ப்ராக்சி வார் வந்து ரஷ்யாவோடு செய்வதற்காக செஞ்ச ஒரு விஷயம் அது. ஆனால் அது முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம், அதுக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அந்த விஷயத்த ஃபர்தர் வந்து இந்த இந்தியாவுக்கு வந்து அகேன்ஸ்டாக கொண்டு வந்தேன்னா அவங்க வந்து இப்போ நம்ம ஊரில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு விஷயம் நம் எப்படின்னா, நம்ம ஊரில் சில விஷயத்த வந்து நம்ம அரசியல் கட்சி கையில் வச்சுக்குவோம்.
ஸோ இங்கிலாந்தும் யூஎஸும் சொல்லலை.
அப்போ தான் வந்து அரசியல் செய்ய முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஒன்று மீனவர்கள், இது கச்சத்தீவு, நீட்டு இப்போ வந்து ஒரு சில வருடங்களாக நீட்டு என்ன, அதுக்கப்புறம் வந்து காவிரி தண்ணீர்னு ஒன்று இருந்தது, அதை பற்றி யாரும் பேசுகிறதே கிடையாது.
காவிரி
டெல்டா மக்களை வந்து விட்டுட்டாங்க, அதை ஒரு சைடாக விட்டுட்டாங்க. ஸோ இந்த சில விஷயங்களை வச்சு தான் இங்கே வந்து அரசியல் பண்ண முடியும். இந்த விஷயங்களை வந்து எந்த அரசியல் அமைப்பும் தீர்க்க மு- தீர்த்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஈஸியாக தீர்த்திருக்கலாம், ஆனால் செய்ய மாட்டாங்க. அதை வச்சு தான் அரசியல் நடத்த முடியும். அது மாதிரி ஒரு எடு எடுத்துக்காட்டாக சொன்னேன், எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும், அதை வச்சு தான் அரசியல் அவங்க அதை வச்சு மூவ் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுடைய அரசியல் எதை வச்சு மூவ் பண்ணுதுன்னா காஷ்மீர் வச்சு மூவ் பண்ணுது. ஸோ அது வந்து காஷ்மீர் வந்து அமைதியை நோக்கி சென்று விட்டது, மக்கள் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வந்து விட்டார்கள். என்ன அப்படி இருக்கும்பொழுது அது அவங்களுக்கு பொறுக்கலை. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னீங்கன்னா முப்பத்தி நாலு லட்சம் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு before abrogation of article three seventy அங்கே வந்து டூரிஸ்ட் வந்து போன அஹ், சதவீதம் முப்பத்தி நாலு லட்சம் பேர் வந்து போயிருக்காங்க. என்ன இப்போ இந்த இதில் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் க்ரோர்ஸை வந்து தாண்டியிருக்காங்க.
ஆல்மோஸ்ட் எட்டு மடங்கு ஒன்பது மடங்கு அதிகமாக இருக்கு.
ஒம்பது மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நான் சொல்கிறதே வந்து அவங்க even I am not ready to willing to accept அவங்க வந்து முப்பத்தி நாலு லட்சம் சொல்கிறதே வந்து உண்மையான இது கிடையாது.
அதை விட அதிகமாக போயிருக்கும்.
ஆனால் முப்பத்தி நாலாயிரம் தான் இருக்கும் பிஃபோர் அப்ரிகேஷன்.
ம்
முப்பத்தி நாலாயிரம் ஒரு ஐம்பதாயிரத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பு வந்து கம் கம்மியாக தான் இருக்கும். மிலிட்டன்சி பயங்கரமாக இருந்தனாலும் யாரும் வந்து டூரிஸ்ட் வந்து ரொம்ப வீரம் உள்ளவன் பரவாயில்ல ப பார்த்துட்டு போகலான்னு போகிறவங்க தான் போவாங்க தவிர்த்து இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஓப்பனே ஆகலை அந்த சமயத்தில். எப்போ வந்து அப்ரிகேஷனுக்கு அப்புறம் நிறையா பாலிசிஸ் கொண்டு வந்தாங்க. டூரிசம்க்கு பாலிசி, அங்கே தங்குறதுக்கு சேஃப்டிக்கு பாலிசி, அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கு வந்து பாலிசி, அதுக்கப்புறம் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை வந்து மேன்மைப்படுத்துவதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு, ரோடு எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்தாங்க. பிரமிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, நான் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் நான் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போல் லாஸ்ட் லாஸ்ட் இயர் வந்து நான் போயிருந்தேன். இதில் நம்மளுடைய கார்கில் விஜய் திவஸுக்கு என்னை வந்து இந்திய ராணுவம் கூப்பிட்டுருந்தது. அப்பொழுது நான் போனேன். அப்போ வந்து பை ரோடு தான் நான் வந்து போனேன் ஜம்முலேருந்து. ஏன்னா ரோடை பார்க்கணும், என்னோட யூனிட்டுக்கெலாம் போகணும், டெல்டா ஃபோர்ஸ்லாம் போகணும். அங்கெல்லாம் விசிட் பண்ணிவிட்டு போகும்போது ஆச்சரியமான விஷயம் என்ன, எல்லாம் ஃபோர் லைன் ரோட்ஸ். நாங்களாம் ஒரே லைன் தான். அதில் இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் வண்டி வந்தால் திரும்புறது வந்து கஷ்டம். நிறையா வண்டி வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கீழே விழுந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கோம். மலையிலேருந்து கீழே விழுந்த வண்டியெல்லாம் பார்த்துருக்கோம். ஃபோர் லைன் ரோடு, பயங்கரமான ரோடு. அதை விட ஆச்சரியம் எனக்கு என்ன இருந்ததுன்னா, ஸ்ரீநகரில் வந்து போகிறதுக்கு முன்னாடி ஏர்கிராஃப்ட் வந்து ரன்வே ரோடில் இறங்குற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்லாம்.
ம் ம்
அது மாதிரி ரோடு. ஒரு போர் வந்தது, அவசர காலத்தில் ரோட்டில் வந்து இறங்கும் ஏர்கிராஃப்ட்னா அதுக்கு வந்து ரன்வே பண்ணி வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். போகிற வழி முழுக்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் தங்கக்கூடிய விடுதிகள், ஹோட்டல்ஸு, அது மாதிரி பெரிய பெரிய மால்ஸு எல்லாம் அங்கே வந்து பார்க்க முடிஞ்சுது. பிரமிப்பாக இருந்தது. நாங்களாம் பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலாம் சின்ன வீடு இருக்கும், குடிசை நம்ம எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அங்கே இருக்கும். குடிசைக்கு பதிலாக அங்கே வந்து ரீப்பரை பெருசு பெருசாக உட்டன் ரீப்பரை போட்டு மேலே செம்மண்ணை வந்து போட்டிருப்பாங்க. சின்ன சின்ன வீடாக இருக்கும். இப்போலாம் பார்த்தா மாட மாளிகை கோடகோபுரமாக வந்து இந்த இடத்துல இருக்குது. பெரிய மாற்றம், பெரிய முன்னேற்றம். அந்த பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சு ரொம்ப வந்து இருந்தாங்க. எஜுகேஷன்லேயும் நல்ல ஒரு பெரிய மாற்றம் வந்தது. ஐஏஎம் வந்து ஓப்பன் ஆச்சு. நிறைய வந்து கவர்மெண்ட் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்தது. அப்படி இருந்தும் அது அவனுக்கு பிடிக்கல. அமைதி திரும்பி விட்டது, மக்கள் சந்தோஷமாக இருக்கான். காஷ்மீரோட இது மக்கள் வந்து இப்போ மதிக்கலை பாகிஸ்தானை, இந்தியாவும் மதிக்கலை, பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்ட்டான், உன்னை தனியாக விட்டுட்டான். இப்போ ஐசோலேட்டட் மிகப்பெரிய ஒரு கண் ஒரு பனிஷ்மெண்ட் என்னென்னா, ஒரு பனிஷ்மெண்ட்டோட என்ன சொன்ன மிகப்பெரிய ஒரு அவமானம் என்னென்னா, ஒருத்தன் வந்து ஒருத்தனை வந்து உதாசீனப்படுத்தி உட்கார வைக்கிறது தான் அவனுக்கு மிகப்பெரிய அவமானம். அந்த உதாசீனப்படுத்தி உட்கார வச்சது தான் அவனுக்கு வந்து அக்ரிவேஷன் ஆகி எப்படியாவது உலகத்தோட அட்டென்ஷன் மறுபடியும் கொண்டு வரணும், மறுபடியும் காஷ்மீரை கொண்டு வரணும் அப்படின்னு அந்த முனீர் பேசி, அவன் ஆர்மி சீஃப் வந்து முனீர் பேசி கரெக்டாக ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து இந்த அட்டாக் வந்து இங்கே நடக்குது. It's a planned attack, இதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அவர்களுடைய நம்மளுடைய அந்த அந்த மக்களுடைய முன்னேற்றத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. ஒன்றுமில்லை, நீங்கள் மார்ச் பதினஞ்சு தான் திறந்தது அந்த துலிப் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீநகரில். அதுக்குள்ளே வந்து one point six lakhs people வந்து அதை வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ டூரிசம் அங்கே வந்து வளர்ந்துருக்கு. இன்றைக்கி பாருங்கள், அங்கே இருக்கிற மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து இழந்திருக்காங்க. போட்டு எல்லாம் நிற்குது, ரோ இதெல்லாம் ரோடெல்லாம் காலியாக இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே காலியாக இருக்குது, எல்லாரும் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்காங்க. ஒரு காலத்தில் இதே மக்கள் தான் வந்து இராணுவத்தின் மீதும் துணை இராணுவத்தின் மீதும் கல்லெறிந்தவர்கள். இன்றைக்கி வந்து மாலை போட்டு பொட்டிட்டு வந்து வர்ற டூரிஸ்ட் டூரிஸ்ட்டை வந்து தெய்வமாக வந்து வரவேற்கிறாங்க. காரணம் என்ன, அவருடைய வாழ்க்கையை இது உயர்த்தி இருக்கின்றது. இதுக்கு முன்னாடி அவர்கள் வந்து தவறான எண்ணங்களில் இருந்தார்கள், தவறான பாதையில் இருந்தார்கள், அது உணர்ந்துட்டாங்க. இப்போ அந்த மக்களுடைய அந்த ஆதரவு முழுமையாக எடுக்க முடியல. மக்கள் வந்து புரிஞ்சிட்டு அதோட பெரிய நல்ல வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ எப்படியாவது ஒரு சீர்குலைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு வந்தது தான் இந்த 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 ஈவெண்ட் அப்படின்னு சொல்லலாம், பஹல்காமுடைய ஈவெண்ட்.
சார், இப்போ தீவிரவாதத்தை பாகிஸ்தான் தான் வளர்க்குது அப்படின்னா பாகிஸ்தான் கவர்மெண்ட், அதாவது Pakistan army, navy, air force, Pakistan ஃபோர்ஸுக்கு பாகிஸ்தான் government தான் காசு கொடுக்கணும். பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு பாகிஸ்தான் மக்கள் கொடுக்கக்கூடிய வரி தான் காசு. ஸோ அப்படிப்பட்ட காசை தீவிரவாதத்துக்காக இது செலவிடுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அஃபென்ஸ் இல்லை சார். அது எப்படி விருப்பப்பட்டு செஞ்சிட முடியுமா?
அங்கே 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 இப்போ இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்து அவங்களுக்கு விவசாயம்.
புரியுதுங்களா? இந்த drug, terrorism, export of weapons, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ். அவங்களுக்கு
எக்ஸ்போர்ட் ஆஃப் வெப்பன்ஸ்னா அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா சார்?
மேனுஃபேக்சரில் இங்கேருந்து அங்கே இப்போ இந்த ஆப்கானிஸ்தானில் விட்டு போன வெப்பனை வந்து விற்கிறது, அங்கேருந்து கடத்திட்டு வந்து விற்கிறது.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பழைய வெப்பன்ஸ்லாம் இருக்கும், ஏகே ஃபார்ட்டி சிக்ஸு அது மாதிரி பழைய weapons, fifty six sorry A K fifty six, A K forty seven அது மாதிரி வெப்பன்ஸ் எல்லாம் வந்து நிறைய வெப்பன்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து விற்கிறது. மற்ற நாடுகள் வந்து அப்சலீட் பண்ணுற வெப்பன்ஸ்லாம் இருக்கும், அது அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்துடுறது. அவங்களுடைய உதவி செய்யக்கூடிய நட்பு நாடுகள், அந்த நாடுகள் வந்து அப்சலீட் பண்ணிவிடுவாங்க. இது இந்த வெப்பன் நம்ம யூஸ் பண்ண வேணாம், இதோட பெட்டரான வெப்பன் அவங்க வாங்கிடுவாங்க.
ஸ்கிராப்புக்கு போடுறது.
ஆமாம், அதை வந்து இவங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க, எங்கள்கிட்ட கொடுங்க, எங்கள் நாட்டுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதை வந்து பிளாக் மார்க்கெட்டில் வந்து தீவிரவாதிகள்கிட்ட வந்து கொடுக்கறது, மற்ற நாடுகளுக்கு வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து கொடுக்கறது. ஸோ இதான் இவங்களுடைய வேலையே. அங்கே வேறு எதுவும் கிடையாது. இராணுவத்திற்கு மதிப்பே கிடையாது இன்றைக்கி. இராணுவத்தை வந்து மக்களும் மதிக்கிறது கிடையாது. அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து போயிடுச்சு. இப்போ இம்பார்ட்டன்ஸு மறுபடியும் பிடிக்கணுன்னா ஒரு வார் மாதிரி சுச்சுவேஷனை கொண்டு வரணும், மறுபடியும் வந்து காஷ்மீரை ஒரு பாயிண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு தான் இப்போ அவங்க மூவ் பண்ணியிருக்காங்க.
சரி, இந்த பிரச்சனையில கூடிய இந்தியா வந்து தாலிபான்ஸினுடைய ஹெல்ப்பை வந்து கேட்கலாம். ஏன்னா தீவிரவாத குழுக்கள் இருக்கு, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழுக்கள்லாம் அங்கே நிறைய இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல் மட்டும்தான் பரிமாறப்படுது, ஒவ்வொருத்தரும் தனித்தனியா இயங்குறாங்க. இது எல்லாத்தையுமே இந்தியன் கவர்மெண்ட் அடிக்கணும் அப்படின்னம்னா அது ரொம்ப பெரிய விஷயம். பட் தாலிபான்ஸ்னால முடியும். அவங்க தான் வந்து அங்கேயே ஏற்கனவே பல விஷயங்களை தீர்த்திருக்காங்க. பாகிஸ்தானுக்கும் தாலிபான்ஸுக்கும் ஆகாதுன்ற ஒரு சஜஷனை கொடுக்குறாங்க. இது எந்த அளவுக்கு சரி?
இல்லை, நீங்கள் இப்போ இந்த நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் போயிட்டு பாகிஸ்தானுடைய டெப்டி பிஎம் போயிட்டு தாலிபானோடு போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வெல் பிளான்ட் அவங்க பண்ணுறாங்க.
ம்.
அவங்கள்ட்டேருந்து நமக்கு பிரச்சனை வரக்கூடாது, நட்பு வந்து போகணும்,
ஸோ தாலிபான்ஸ் வந்து வேற யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, பாகிஸ்தானுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடாதுன்ற ரிக்வஸ்ட்டை வைக்கிறாங்க.
இருக்கக்கூடாது. அது தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு வந்து இவங்க உதவி பண்ண வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி நீங்கள் வந்து நடக்கிறதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மில்டன்டுடைய மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து அங்கே வந்து நடக்குது. அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்லேருந்து இருக்கக்கூடிய மிலிட்டன்சி குரூப்பையும் வந்து வந்து அவங்க கூப்பிட்ருக்காங்க. அதில் ஹமாஸுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஹமாஸினுடைய தலைவர்கள் வந்து அதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நெட்வொர்க்குங்கிறது உலகம் முழுக்க பரவி இருக்கு.
வேர்ல்டு லெவல்ல இருக்கு. ஆ
ஆமாம், அந்த தீவிரவாதத்தினுடைய நெட்வொர்க் அப்படிங்கிறது ஒன்லி அந்த ஐஎஸ்ஐ, எல்இடி, அந்த லஷ்கர் இ தொய்பா ப்ளஸ் வந்து மற்ற இதெல்லாம் வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீன் அதோட மட்டும் இல்லை, அவங்களுடைய நெட்வொர்க் உலகம் முழுவதும் வந்து பரவி இருக்கு. So they are touching each and before இந்த attack they have done all the ground work. அது கிரவுண்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு தான் வந்து இவங்க வந்து இந்த அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு இந்தியாவுடைய எதிர்ப்பு வந்து வரும் அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்க்கல. எதிர்பார்த்தாங்க ஒரு சின்ன ஒரு கார்கில் மாதிரியோ இல்லை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரியோ இல்லை வந்து ஒரு பாலக்கோட் அட்டாக் மாதிரியோ ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயத்தோட வந்து போயிடும். உலகத்தினுடைய அட்ராக்ஷன் நம்ம கொண்டு வரலாம். மறுபடியும் இந்த காஷ்மீர் இதுக்கு வந்து ஒரு புத்துயிர் கொடுக்கலாம், இது முடிஞ்சு போன விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க. இதுதான் அதனுடைய பேக்ரவுண்ட்.
மிக்க நன்றி சார். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தீவிரவாத செயலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் ராஜதந்திர அந்த மூவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத தாண்டி தீவிரவாதம் எந்த பிரச்சனைக்குமே தீர்வாகாது. இது இப்போ ஏதோ இந்தியா பாகிஸ்தானுக்கான பிரச்சனை அல்ல, உலக நாடுகளுக்கான உலகத்திற்கான பிரச்சனை அப்படின்றத உங்களுடைய பல விஷயங்கள் மூலமா தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
நேர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் Dinamalarுடன். நன்றி நேர்களே.